அனைவருக்கும் வணக்கம் மக்களே. ஸோ உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும், நம்மளோட வயலில் இரண்டு வகையான பூச்சி இனங்கள் வந்திருக்கு. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நன்மை செய்யும் பூச்சி, தீமை செய்யும் பூச்சி. இந்த தீமை செய்யும் பூச்சி வந்து என்ன பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளோட பயிரை வந்து சாப்பிட்டு நம்மளுக்கு வந்து ஈல்டு லாஸ், அதாவது மகசூல் வந்து குறைக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா தீமை செய்யும் பூச்சி, அதாவது வெஜிடேரியன் பூச்சின்னு வாங்க. இதுவே நன்மை செய்யும் பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நான் வெஜிடேரியன் பூச்சி, அந்த நம்மளோட பயிரை நாசம் பண்ணுற பூ தீமை பூச்சிகளை வந்து சாப்பிட்டு நம்மளோட வயலுக்கு நன்மையை வந்து கொடுக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் வெஜிடேரியன் பூச்சி, நன்மை செய்யும் பூச்சின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வகை பூச்சியில் நன்மை செய்யும் பூ பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வயலில் மேக்ஸிமம் அதிகமாக இருக்கும். அதாவது முக்கால்வாசி வந்து நன்மை செய்யும் பூச்சி தான் அதிகமாக இருக்கும். மீதி இருக்க காவாசி தான் வந்து தீமை செய்யும் பூச்சி. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து பூச்சிக்கொல்லி அடிச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நன்மை செய்யும் பூச்சி தான் சாவும். அப்படி செத்துடுச்சுன்னா நம்மளோட தீமை செய்யும் பூச்சிகள் வந்து அதிகமாகி நம்ம பயிரோட மகசூல் வந்து குறைஞ்சிடும். சரி, இப்போ நீங்கள் வந்து நான் இப்போ வயலில் வந்து நன்மை செய்யும் பூச்சியை வந்து அதிகப்படுத்தணும், அதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அதை பற்றி நீங்கள் வந்து இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், அது வந்து என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். கமெண்ட்ல எஸ்என் டைப் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அதை போய் தெல்ல தெளிவாக விலாவாரியாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.